அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து பல பதிவுகள் தினந்தோறும் பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் எழுதிய ஆசிரியர் பகழிக்கூத்தர். அந்த பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் பத்து பருவங்கள் அமைத்து பாடப்படுகின்ற பகுதி. இதில் ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என்று இரண்டு வகையாக சொல்லப்படுகின்றது. இப்போ முருகனை சிறு குழந்தையாக பாவித்து பாடப்படுகின்ற இந்த பாடல் பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். இதில் முதல் பருவமாக காப்பு பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் சான்றாக ஒரு சில செயல்கள் பார்த்தோம். திருமால், சிவன், உமையம்மை போன்ற பிள்ளையார், தேவர்கள், முக்கோடி மு தேவர்கள் எல்லாரும் முருகப்பெருமான் சிறக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய அருளை தர பாடப்படுகின்ற பகுதிதான் காப்பு பருவம் என்று சொல்லக்கூடிய பாட்டுடை தலைவனாகிய முருகப்பெருமான் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பாடப்படுகின்ற பகுதிதான் கா முதல் பருவம் காப்பு பருவம். அடுத்தது ரெண்டாவது பருவமாக செங்கீரை பருவம். செங்கீரை பருவம் என்பது இது பிள்ளைத்தமிழின் இரண்டாவது பருவமாகும். அதாவது முருகனை எந்த தெய்வங்களை குழந்தையாக பாவித்து பாடப்பெறும் பாட்டுடை தலைவரின் சிறப்புகளை எல்லாம் எடுத்துரைத்தும் அவனை தன் தலையை தூக்கி கொண்டு இரண்டு கைகளை தரையில் ஊன்றி ஒரு கால் முட்டியிட்டு பூமியில் பதிந்து ஒரு காலை பின்னால் நீட்டி கொண்டு உடல் அசைந்து ஆடும் பருவமே செங்கீரை பருவமாகும். அதற்குரிய செயல் பருவம். வெங்கால கூடலிடம் ஒழுகு பற்பகுவாய் விரித்து மாசுணம் உமிழ்ந்த வெங்கதிர், கதிர்னா சூரியன், மணிக்கற்றை ஊழி இருளை பருக வேய் முத்து, வேய்னா மூங்கில் உதிர்ந்து சொரிய கங்காளர் முடிவைத்த கங்கா நதி கதிர் கடுப்ப குறுங்க வைக்கால் கவரியின் பருமுகை கண் திறந்து ஒழுகுபால் கதிர் வெயிற் படம் உரிந்து மங்காமல் ரசத்தகடு என சொல்ல, ரசத்தகடுங்கிறது வெள்ளி, வெள்ளி தகடுகள் என்று சொல்லப்படுது. மலை குறவர் கண்டெடுத்து வன் திணைக்கு எருவிடும் சாரலில் கரிய குறமகளிர் உள்ளம் ஊசலாட செங்காவி விழி பருக பன்னிரு கை மேகமே செங்கீரை ஆடி அருளே. திரை எரியும் அலைவாய் உகந்த வடிவேலனே செங்கீரை ஆடி அருள. முருகப்பெருமானை குகன் என்றும் சண்முகன் என்றும் செந்தில் வேலன் என்றும் வடிவேலன் என்றும் பல சிறப்பு பெயர்கள் இருக்கின்றது. அந்த அமைப்பில் செங்கீரை பருவம் பாடப்பட்டிருக்கு. இதனுடைய தெளிவுரை: கொடிய நஞ்சு ஒழுகுகின்ற பற்களையும் பிளவுபட்ட வாயினையும் உடைய படமெடுத்து ஆடுகின்ற நாகமானது உமிழ்ந்த மாணிக்கத்தின் ஒளிக்கதிர்கள் ஊழிக்கால இருளை போக்கவும். அதாவது நாகப்பாம்பினிடமிருந்து மாணிக்கக்கல் கிடைக்கும். அந்த மாணிக்கக்கல்லினுடைய ஒளியில் இருள் விலகும் என்று சொல்கின்றார். அதனால் மூங்கில்கள் முத்துக்களை சொரியவும் சிவபெருமான் திருமுடியில் இருக்கும் கங்காதேவியின் ஒளி வெள்ளம் போல சிறிய பிளவுபட்ட கால்களை உடைய எருமை எருமையின் பருத்த முகைக்கண்களிலிருந்து ஒழுகிய பாலானது அதனுடைய விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.